வணக்கம் நண்பர்களே, துணிவோடு போராடு அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடியிருக்கேன், கேளுங்கள் நண்பர்களே. துணிவோடு போராடு, எத்துன்பம் வந்தாலும் பின்வாங்கி போகாதே நண்பா. முன்னாலே முன்னேறு, தன்னாலே வழிவீடும் என்னாலும் நம் நாளே நண்பா. பொழுது சாய்ந்தாலும் நாம் சாய்வதில்லை, லட்சியம் நிறைவேறும் வரையில். தூங்காதே தூங்காதே நண்பா, துணிவோடு போராடு நண்பா, துணிவோடு போராடு நண்பா. கண்ணை மூடினால் கனவுகள் வந்ததா, அந்த கனவெல்லாம் நனவாகும் நண்பா. நம்பிக்கையுடன் போராடு, நாளை என்றும் நம்மோடு, சரித்திரம் உன் பேர் சொல்லும் நண்பா. துணிவோடு போராடு நண்பா, துணிவோடு போராடு நண்பா. நன்றி நண்பர்களே.
போதுமா?